உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் புத்தாண்டையொட்டி நடைபெற்ற நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனையில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இறை வழிபாட்டில் ஈடுபட்டனர். கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகரம் என உலகளவில் போற்றப்படும் இங்கு ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு இங்கு நடைபெறும் நள்ளிரவு பிரார்த்தனையில் நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் திரளாக வருகை தருவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு புத்தாண்டு நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை கடந்த 31ஆம் தேதி இரவு விண்மீன் ஆலயத்தில் நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டிற்கு நன்றி தெரிவித்து வழியனுப்பும் வகையில் இரவு 10:45 மணி முதல் 11:45 மணி வரை பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் மறையுரையும் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புத்தாண்டை வரவேற்கும் விதமாக இரவு 11:45 மணிக்கு தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட அருட்தந்தையர்கள் பங்கேற்ற சிறப்பு பாடல் திருப்பலி நடைபெற்றது. நள்ளிரவு 12 மணி அளவில் ஆயர் சகாயராஜ் குத்துவிளக்கேற்றி புத்தாண்டை வரவேற்றார். அப்போது பேராலய வளாகத்தில் வான வேடிக்கைகள் வெடிக்கப்பட்டு பேராலயம் முழுவதும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கண்கொள்ளா காட்சியாக திகழ்ந்தது. புத்தாண்டு பிறந்ததை முன்னிட்டு பேராலயம் சார்பில் அனைத்து பக்தர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. இதில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து வந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு புத்தாண்டை இறை வழிபாட்டுடன் தொடங்கினர்.